ஹாய் நண்பர்களே, காலையில் பத்தரை மணிலேருந்து கிட்டத்தட்ட பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் நான் வந்து அந்த மண்களை வந்து அந்த இறைச்சி கழிவு மேலே கொட்டிட்டு போனேன். அந்த வீடியோவில் கடைசி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் தான் அது பண்ணுது. பார்த்தீங்கன்னா இப்போது குழந்தைய கூப்பிட்டு வர நாலு மணிக்கு போனேன். இப்போ நாலு மணிக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் இறைச்சி கழிவு ஒரு மூட்டை, பெரிய மூட்டை, சின்ன ஒரு பிளாக் கலர் கவர்லேயும் இறைச்சி கழிவை மறுபடியும் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், போட்டு வச்சுருக்காங்க. நான் என்ன சொல்கிறது, இது எப்படி ரிமூவ் பண்ணுறது, என்ன பண்ணுறது? இல்லை தூக்கி இது நம்ம ஏரியில் போட்டால் மீன்களாவது சாப்பிடுமா என்னென்னு தெரியல எனக்கு. இதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். நான் என்னால் முடியல. ஸோ நாளைக்கு தான் போடுவாங்க பார்த்தா இன்றைக்கே போட்டுக்கிறாங்க. மதியானம் மதியானம் அதான் கரெக்டாக அந்த டுவெல் டு த்ரீ இதுக்குள்ளே ஒரு வந்து போட்டு போகிறாங்க யாரோ. அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது. எங்கன்னா கரெக்டாக அந்த ஒயின் ஷாப் பக்கத்தில், ஒயின் ஷாப் அந்த டேர்னிங் போகிற இடத்துல ஒரு பெரிய சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டு. ஸோ அதை ஆய்வு பண்ணி யார் இந்த டைமில் வந்து போட்டுட்டு போகிறாங்க கொஞ்சம் கண்டுபிடிச்சி அப அபராதம் விதிச்சு விதித்து தக்க நடவடிக்கை எடுத்தால் தான் இது மாதிரி விஷயங்கள் குறையும். இல்லைன்னா பிள்ளைங்கங்க, குழந்தைங்க, எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்களையும் அந்த சைடு தான் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரோம். வயிற்றை பரட்டுற மாதிரி ஸ்மெல் வருது. இதனால் இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது குழந்தைங்களுக்கு. ஏன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அதனால் அரசாங்கம் தான் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். சிசிடிவி கேமரா ஆய்வு பண்ணி சம்மந்தப்பட்டவங்களை மேலே தக்க நடவடிக்கை எடுத்து ஃபைன் போட்டு இது மாதிரி நடக்காதபடி அவங்க தான் உதவி செய்யணும். இல்லைன்னா நமக்கு நாமே உதவி செஞ்சுக்க வேண்டியதான். நீங்கள் யாராவது பொதுமக்கள் யாராவது பார்த்தீங்கன்னா கூட வார்ன் பண்ணுங்கள், இதுமாதிரி போடாதீங்கன்னு எச்சரிக்கை பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம கடமை. அதனால் நாளைக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். நாளைக்கு நான் போகிறேன். இப்போ பார்த்த இந்த இறைச்சி கழிவை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பண்ணுறேன்.